வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரை கேசரி பிற்கால சோழர்களின் வரலாற்றில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்களில் ஒன்று. பத்தாம் நூற்றாண்டில் பட்டத்து இளவரசரான ஆதித்த கரிகாலன் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு. இப்படி ஒரு படுகொலையை செய்தது யார் என ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை உலகிற்கு தெரியாமலே உள்ளது. சோ இந்த வீடியோவில் ஆதித்த கரிகாலன் எப்படி கொல்லப்பட்டார், ஆதித்த கரிகாலனை கொன்றது யார், ஆதித்த கரிகாலனை கொன்றதற்கான காரணம் என அனைத்து ஆதாரங்களையும் இந்த ஒற்றை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட வீடியோ தான் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ண போறோம். உங்களுக்கு ஆதித்த கரிகாலனை கொன்றது யாருன்னு தெரிஞ்சா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கரிகாலனை கொன்றதற்கான காரணம் பார்க்கலாம் வாங்க. பிற்கால சோழர்களின் எழுச்சி விஜயலாயன் சோழன் மூலம் தொடங்கியது. ஆனால் முதலாம் பராந்தக சோழன் மூலம்தான் சோழ பேரரசு வளர்ச்சியடைய ஆரம்பித்தது. பராந்தக சோழனுக்கு ராஜாதித்தன், கண்டராதித்தன், அரிகுலகேசரி, உத்தமசீலி, அருஞ்சயன் என மொத்தம் ஐந்து புதல்வர்கள். ஒருமுறை தக்கோலம் என்ற இடத்தில் முதலாம் பராந்தக சோழனுக்கும் பாண்டிய மன்னன் வீரபாண்டியனுக்கும் இடையே போர் நடக்குது. அந்த போர்ல பராந்தக சோழனின் ஐந்து மகன்களும் சண்டையில் ஈடுபடுறாங்க. முதல் மகனான ராஜாதித்தன் யானை படைகளுக்கு தலைமை தாங்குறாரு. அப்போது யதார்த்தமாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது எதிரி அம்பு ஒன்று ராஜாதித்தன் நெஞ்சில் துளைக்க சிறிது நேரத்திலேயே யானையின் மீது இருக்கும்போதே வீரமரணம் அடைகிறார். யானையின் மீது இருந்து மரணம் அடைந்ததால் யானை மீது தூஞ்சிய தேவர் என்று பட்ட பெயர் பெற்றார். இரண்டாவது மகன் சிவநேச செல்வரான கண்டராதித்தன் பராந்தக சோழனுக்கு பின் மன்னரானார். மூன்றாவது மகனான அரிகுல கேசரியும் தக்கோல போரிலே இறந்தார். நான்காவது மகனான உத்தமசிலியை பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தக்கோலப் போரில் உத்தமசெலியின் தலையை கொய்த்து பாண்டிய நாட்டிற்கு எடுத்துச் சென்றான். இது போர் அறத்துக்கு புறம்பான இச்செயலை முதலில் ஆரம்பித்து வைத்தது பாண்டிய மன்னன் வீரபாண்டியன்தான். இப்போ உங்களுக்கு தெளிவா புரியும். முதல்ல தலைய வெட்டியது பாண்டிய மன்னன் வீரபாண்டியன். உத்தம சீலியை தலைய வெட்டி அதன் மூலம் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன் என்ற பட்டப்பெயர் சூட்டிக் கொண்டது மட்டுமில்லாமல் இதை கல்வெட்டிலும் பாதித்து சோழர்களை அவமானப்படுத்தினான். இப்ப ஆட்சி எப்படி கைமாறச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மகனான கண்டராதித்தர் மறைவிற்குப் பிறகு அவனது மகன்தான் ஆட்சி ஆள வேண்டும். ஆனால் அவன் சிறுபிள்ளையாக இருந்ததால், குறிப்பு சிறுபிள்ளைனா எவ்வளவு வயசு இருக்கும் அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. அப்போது அவனுடைய வயசு வெறும் பத்து தான். கண்டராதித்தர் மறைவிற்குப் பிறகு ஐந்தாவது மகனான அறிஞன் ஆட்சிக்கு வராரு. அறிஞனும் இரண்டு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து உடல் சரியில்லாமல் இறந்து போறாரு. அறிஞன் மறைவிற்குப் பிறகு அவருடைய மகனான சுந்தர சோழன் பட்டத்து இளவரசராக ஆட்சிக்கு வராரு.
இப்ப உங்களுக்கு தெளிவா புரியுது இல்ல ஆட்சி எப்படி கைமாறி வந்திருக்கு? சுந்தர சோழனுக்கு ஆதித்த கரிகாலன், குந்தவை, அருள்மொழி என மொத்தம் மூன்று வாரிசுகள். ஆதித்த கரிகாலன் சிறுவயதிலேயே அவன் தாய் வழி பாட்டனார் திருக்கோவலூர் மலையமான் ஆதித்த கரிகாலனுக்கு வால் பயிற்சி, சண்ட பயிற்சி என வீரத்துடனும் விவேகத்துடனும் ஊட்டி ஊட்டி வளர்த்தார். அவருடைய பாட்டன் திடீரென்று ஒருமுறை புதுக்கோட்டையின் தெற்கு எல்லையான சேவலி மலைகளுக்கு தென்பால் உள்ள சேவூர் என்னும் இடத்தில் வீரபாண்டியனின் பாண்டிய படைகளுக்கும் சிறுவனான ஆதித்தன் பங்கு பெற்ற சோழ படைகளும் மோதிக்கொண்டன. அந்த போரில் வீரபாண்டியன் தோல்வி அடைந்து உயிருக்கு பயந்து காட்டுப் பகுதியில் ஓடி ஒளியிறான். ஆனால் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனை தேடி கண்டுபிடித்து வீரபாண்டியனின் தலையை வெட்டி தஞ்சை கோட்டையின் வாயிலில் உள்ள ஒரு மிகப்பெரிய கம்பியில் சொருகி வைத்தான். இது போர் அறத்துக்கு புறம் ஆனது எனத் தெரிந்தும் தனது சிறிய பாட்டனான உத்தமசீலியின் தலையை முந்திய போரில் வெற்றி சென்றான் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டிலையும் பதிவிட்டு சோழர்களை அவமானம் படுத்தினான் இல்லையா? அதை பழித்திருக்கும் விதமாகத்தான் வீரபாண்டியன் தலை வெட்டப்பட்டது. தந்தை தஞ்சையையும் ஆதித்த கரிகாலன் காங்கேயம் ஆட்சி செய்து வந்தனர். அப்போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக கரிகாலன் கொல்லப்பட்டான். இதுவரை ஆதித்த கரிகாலனை கொன்றதற்கான காரணம் மட்டுமே பார்த்தோம். இனி ஆதித்த கரிகாலனை கொன்றது யார் என்று பார்க்கலாம் வாங்க. udayarkudi kalvettu ஆதாரமாக வைத்து ஆதித்த கரிகாலனை கொன்றது யார் என்று பார்க்கலாம் வாங்க. ஸ்வஸ்தி சி கோ ராஜகேசரி வர்மாருக்கு ஆண்டு இரண்டாவது வடகரை பிரம்மதேயம் சி வீரநாராயண சதுர்வேதி மங்களத்து பெருங்குறி பெருமக்களுக்கு சக்கரவர்த்தி ஸ்ரீ முகம் பாண்டியனை தலை கொண்ட கரிகால சோழனை கொன்று துரோகிகளான சோமன் தம்பி ரவிதாசனான பஞ்சவன் பிரம்மாதிராஜனும் இவன் தம்பி பரமேஸ்வரனான இருமுடிச் சோழ பிரம்மதிராஜனும் இவர்களுடன் பிறந்த மலையனூர் ஆணும் இவர்கள் தம்பிமாரும் இவர்கள் மக்களிடம் இவர் பிரமாணிமார் பெற்றாலும் இராமத்தம் பேரப்பன் மாறிடும். இவர்கள் மக்களிடம் இவர்களுக்கு பிள்ளை கொடுத்த மாமன் மாறிடும். தாயோடு பிறந்த மாமன் மாரிடம் இவர்கள் உடன் பிறந்த பெண்களை பெற்றார் எனவும் இவர்கள் மக்களை வெற்றார் எனவும். ஆக இவ்வனைவர் மடமையும் நம் ஆணை கூறியவாறு கோட்டையூர் பிரம்மராஜனுக்கு குள்ளமங்கலத்து சந்திரசேகர பட்டனையும் பிறந்தோம். தாங்களும் இவர்கள் கன்னிகையோடு இவர்கள் சொன்னவரும் நம் ஆணைக்குரியவாறு கோடியோடு கொடி பெரும் விலைக்கு விற்று தலித்திடுக. udayarkudi kalvettil என்ன போட்டிருக்குன்னா, பாண்டியன தலை கொண்ட கரிகால சோழனை கொன்று துரோகிகளான சோமன் அவனுடைய தம்பி ரவிதாசனான பஞ்சவன் பிரம்மாத்திராஜனும் இருமுடிச் சோழ பிரம்மாதிராஜனும் ஆக இவங்க தான் கரிகால சோழன் கொன்னாங்க அப்படின்ற இந்த கல்வெட்டுல தெளிவா தெரியுது.
இதற்கு காரணம் என்னன்னா, வீரபாண்டியன் தலையை வெட்டி பாண்டிய நாட்டை நிர்மூலமாக்கியதால் பாண்டியர்களின் ஆபத்து உதவி படையைச் சேர்ந்த விசுவாசிகள் சிலர் கரிகாலனை பழி தீர்க்க சோழ நாட்டில் ஊடுருவி இருந்தாங்க. அவர்களில் சிலர் சோழ நாட்டின் பெரும் பதவியில் வகித்திருந்தார்கள். இவர்கள் சோழ நாட்டில் இணைந்து சோழர்களாகவே வாழ்ந்து தக்க நேரம் வரும் வரை காத்திருந்து கரிகாலனை கொன்று பழி தீர்த்தார்கள். கரிகாலனை கொன்றுவிட்டு இங்கு இருந்தால் நம்முடைய உயிருக்கு கண்டிப்பாக ஆபத்து என தெரிஞ்சு பாண்டிய நாட்டுக்கு தப்பித்து ஓடிவிட்டார்கள். சோ இதிலிருந்து நமக்கு தெளிவா தெரிய வருது என்னன்னா, பாண்டிய நாட்டை சேர்ந்த சோமன் ரவிதாசன் பரமேஸ்வரன் இருமுடிச் சோழ பரமேஸ்வரனும் பல வருடங்களாக சோழ நாட்டிலே வாழ்ந்து கரிகால சோழன் கொல்ல திட்டமிட்டு இருந்திருக்கிறாங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ thank you for வாட்சிங்.